வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKANNAN. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, அக்காவினுடைய ஜாதகத்தில் தங்கையினுடைய வாழ்க்கையை துல்லியமாக சொல்லும் சுகர் நாடி ஜோதிடம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் அவருடைய வாழ்க்கையை துல்லியமாக சொல்கிறது ஒரு விதமான பிராப்தம். அந்த ஜாதகத்தில் அவருடைய உறவுகள் என்று சொல்லக்கூடிய இரத்த பந்தம் என்று சொல்லக்கூடிய தங்கையினுடைய வாழ்க்கையை மிக துல்லியமாக சொல்லுது. அதுக்கு ஒரு விதி சுகர் நாடியில் அற்புதமான ஒரு விதி இருக்குது. அந்த விதியை அந்த ஜாதகத்தில் அப்ளை பண்ணாலே தெள்ள தெளிவாக தெரியும். இந்த விதி நாம் இப்போ சொல்ல போகிற விதி எந்த ஜாதகத்தில் நீங்கள் வேணாலும் எடுத்து போட்டு பாருங்கள், சரியாக கனகச்சிதமாக பொருந்தும். எத்தனை லட்சம் ஜாதகமாக இருந்தாலும். ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீசம் பெற்றால் அந்த நீசம் பெற்ற கிரகத்தின் இடத்திலிருந்து ஆறாம் வீட்டினுடைய பலனையும் எட்டாம் வீட்டினுடைய பலனையும் இழக்கச் செய்திடும். ஒரு கிரகம் நீசம் பெறுது, அந்த கிரகத்துக்கு 6, 8 ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தினுடைய காரத்துவம் அந்த ஜாதகருக்கு பலனற்று போயிடும். சரி, அந்த ஜாதகருக்கு பலனற்று போவது, அந்த ஜாதகருடைய கொடுப்பனை இல்லாமல் போவது, அது பிரபஞ்சத்தினுடைய விதி. அவருடைய உறவுகள், இரத்த உறவுகள் அந்த ஜாதகரை தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த 12 பாவகத்தினுடைய அவருடைய லக்கணத்திலிருந்து அந்த பாவகம் ஆறாம், இப்போ ஒரு கிரகம் நீசம் பெற்று 6, 8 வருது இல்லை, அந்த 6, 8 இந்த ஜாதகருடைய லக்கணத்திலிருந்து அந்த 6, 8ஆம் பாவம் எத்தனாவது பாவகமாக வருகின்றது அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், அந்த பாவகத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்திருந்ததோ அந்த கிரகத்தினுடைய காரத்துவம், அந்த கிரகத்தினுடைய பிராப்தம் அந்த ஜாதகரை முற்றிலும் பலனில்லாமல் போயிடும். இந்த 18 புராணங்கள், 2 மகா காவியங்கள், 4 வேதங்கள், இதை உணர்ந்து ஓதிய ஞானிகள் பெருமான்கள் அவங்கெல்லாம் ஒரு நிலைக்கு அடைஞ்சவங்க சாபம் விட்டாங்கன்னா அந்த சாபம் அந்த பர்டிகுலரான நபர், சாபத்தை பெறுகின்ற நபரை மட்டும் பாதிக்காது. அந்த நபரை சார்ந்து உள்ள உறவுகள், அந்த சொந்த பந்தங்கள், அவரை நாடி அவரை சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து ஜீவன்களையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த விதியினுடைய மகத்துவம். இப்போ ஒரு ஜாதகத்தை போட்டு விளக்கும்போது தெளிவாக நமக்கு புரியும் பாருங்களேன். சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க இந்த அம்மையார்.
துலாமுல சனி செவ்வாய், விருச்சிகத்தில் கேது சந்திரன், தனுசுல குரு, மேஷத்தில் புதன் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் ராகு, கடகத்தில் மாந்தி. இந்த ஜாதகி திருமணம் செய்து அந்த திருமணம் செய்த கணவருக்கு பிடிக்கவில்லை என்று தன்னுடைய வாழ்வை முறித்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை முறித்து கொண்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதற்கு என்ன காரணம் என்றால், லக்கணத்திலிருந்து 7ஆம் அதிபதி சனி பகவான், அவருக்கு சிம்ம லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி சனி. அந்த 7ஆம் அதிபதி எங்கே இருக்கிறாரு? 3ல் உச்சம் பெற்று இருக்கிறார், வக்ரமாயி உச்சம் பெற்று இருக்கிறார். அந்த சனி பகவான் வாங்கிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறாரு? ரிஷபத்தில் நீசம் பெற்று இருக்கிறார். சரி, ரிஷபத்தில் நீசம் பெற்று அவர் ஏறிய கால அதிபதி யாருன்னு பார்த்தா சந்திரன். ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறார் ராகு. அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி லக்கணத்திலிருந்து 4ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற கேதுவோடு நீசம் பெற்றிருக்கிறார். இதில் என்ன பிராப்தன்னு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, இவர் 7ஆம் அதிபதி சரியில்லாத தன்மை, 2ஆம் அதிபதி புதன் லக்கணத்திலிருந்து 9ல் உட்கார்ந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் ஏறிக்கிறார். அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு 8ல் கேது, புதனுக்கு 8ல் கேது. குடும்பம் அமையும், அமைந்து வெட்டி விட்டுரும். எப்பொழுதுமே ஒரு கிரகம் ஒரு இடத்துல நிற்கிதுன்னு வச்சுங்களேன், 12 கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. அந்த 12 கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல நிற்கக்கூடிய கிரகம் அவர் ஏறிய கால் அதிபதி போயிட்டு 8ல் இருக்கக்கூடாது. அந்த திசையோ புத்தியோ காலங்களில் கண்டிப்பாக மிகப்பெரிய சிக்கலை கொடுத்து அந்த ஜாதகரை மாட்டி விட்டுரும், பலன் இல்லாமல் போயிடும். இப்போ சூரியன் வந்து கடகத்தில் இருக்கு, பூச நட்சத்திரத்தில் இருக்கு. அந்த சனி சூரியனுக்கு 8ல் கும்பத்தில் இருக்கு. சூரிய தசை சனி புத்தி, சனி தசை சூரிய புத்தி. அந்த ஜாதகரையோ அந்த ஜாதகியோ அவங்களுக்கு லக்கணத்திலிருந்து எந்த பாவகத்தினுடைய ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியத்தினுடைய உறவு இல்லைன்னா அந்த ஜாதகரை கண்டிப்பாக விபத்துக்கு நிகரான கண்டம், மிகப்பெரிய சிக்கல் எடுத்துன்னு வந்து விட்டுரும். இந்த ஜாதகருக்கு குடும்பம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி புதன் 9ல் நல்லா தான் இருக்கார். அவர் ஏறிய கால அதிபதி அஸ்வினி அவருக்கு 8ல் வந்து உச்சம் பெற்று அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறார். கேது வந்து அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த நட்சத்திர அதிபதி சனி சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கார். சுவாதி நட்சத்திர அதிபதி வந்து ராகு நீசம் பெற்று இருக்கிறார். இப்போ இந்த ஜாதகத்தை சுற்றி எங்கே வந்தாலும் அந்த ராகு நீசம் பெற்ற ராகுவினுடைய தன்மையில் வந்து அமர்ந்துடும். சரிங்க ஐயா, இந்த ஜாதகி வாழ்க்கையை முறித்து கொண்டு வீட்டில் வந்திருக்காங்க. இந்த ஜாதகியினுடைய தங்கைக்கு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, ராகுவுக்கு 6ஆம் இடத்தில் சனி செவ்வாய். இப்போ ராகு நீசம் பெற்று இருக்குது. அந்த நீசம் பெற்ற ராகுவுக்கு 6ல் வந்து சனி செவ்வாய் மாட்டிக்குதா? அந்த 6ஆம் இடம் வந்து இந்த ஜாதகிக்கு லக்னத்திலிருந்து 3ஆம் இடம். இவர்களுடைய உடன் பிறப்பு, இவருக்கு அப்புறம் பிறக்கக்கூடிய ஜாதகரோ ஜாதகியோ யாராக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை வந்து பலனற்று போகும் அப்படின்றத வந்து சிம்பிளாக எடுத்து சொல்லிடலாம். உங்களுடைய உடன்பிறப்பு சகோதரியாக இருந்தாலும் சரி, அது சகோதரனாக இருந்தாலும் சரி, அவ்வளோ ஒன்றும் ஜொலிக்கிற மாதிரி இல்லை வாழ்க்கையில். அவங்களும் மிகப்பெரிய சிக்கல், மிகப்பெரிய போராட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு. அதையே அப்படியே லக்கணமாக போட்டோம்னு வச்சுங்களேன், அதை பாருங்கள், லக்கணமாக போட்டோம்னா துலா லக்கணம், துலா லக்கணத்துக்கு 7ல் வந்து சுக்கிரன் புதன் தான் நல்ல அமைப்பில் தான் இருக்காங்க. புதன் அஸ்வினி காலில் இருக்கார், சுக்கிரன் வந்து பரணி 4ஆம் பாதத்தில் இருக்கிறார். அப்படின்னா என்னாச்சு? 7ஆம் இடம் நன்றாகத்தான் இருக்குது. அந்த 7ஆம் இடத்த அதிபதி வந்து ராகுவுக்கு நீசம் பெற்ற ராகுவுக்கு 6ல் செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். இவர்களுக்கும் திருமண பிராப்தம் என்பது இல்லை. நல்ல வசதி, நல்ல பொருளாதாரம், நல்ல செல்வாக்கு இருக்கும், ஆனால் திருமண பிராப்தம்ன்றது இல்லை இவர்களுடைய தங்கைக்கும். இவருடைய தம்பி ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கும் வந்து சரியான குடும்ப அபிவிருத்தி இல்லை. இதால் நம்ம நிப்பாட்டிக்குவோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகருக்கு மட்டும் பலன் சொல்வது எவ்வளவு துல்லியமாக இருக்கோ, அதை விட அந்த ஜாதகருடைய உறவுகளுக்கும் பலனை சொல்லக்கூடிய விதிமுறைகள் வந்து சுகர் நாடியில் வந்து கனகச்சிதமாக வந்து உட்காரும். ஒருவருடைய ஜாதகத்தில் நீசம் பெற்ற கிரகத்தினுடைய 6, 8, ஒரு கிரகம் நீசம் பெற்றிருக்கு, அதனுடைய பாவகத்திலிருந்து எண்ணி எடுத்தோம்னா 6, 8 ஒரு கிரகம் நின்றால் அந்த கிரகத்தினுடைய காரத்துவம் பலனில்லை, அந்த பாவகமும் பலனில்லை. லக்கணத்திலிருந்து அந்த ஜாதகருடைய லக்கணத்திலிருந்து அந்த 6, 8 எத்தனாவது பாவகமாக வருதோ அது பலன் இல்லாமல் போயிடும் அப்படின்றது தான் இந்த ஜாதகம் உங்களுடைய விளக்கத்துக்கு. இதை தெரிந்தவர்களாக இருந்தாலும், ஜோதிடம் தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, எத்தனை நபர்களாக இருந்தாலும், எத்தனை ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலும் சரி, ஒருவருடைய ஜாதகத்திலிருந்து அந்த ஏழாம் அதிபதி அட்டமாதிபதியினுடைய காலில், அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய இல்லை நீசம் பெற்றவனுடைய காலில் நின்றால் எத்தனை திருமணம் பண்ணாலும் சரி, எத்தனை குடும்பத்தை அமைத்தாலும் சரி, அது வெட்டிக்கிட்டே போயிடும். அதுக்கு தான் வந்து அந்த அட்டமாதிபதியினுடைய தன்மையே அதுதான். ஒரு ஜாதகத்தை திறந்தாலே நீசம், அடுத்தது அட்டமாதிபதியினுடைய தொடர்பு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகரை எந்த தசாபுத்தி வந்தாலும் சரி, எந்த காலங்கள் கழிந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்தை கொடுக்காது. லக்னாதிபதி வலுவாக இருக்கும் பட்சத்தில், அந்த எட்டாம் அதிபதி நீசம் பெற்ற கிரகத்தோடு தொடர்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் நீண்ட நெடிய வாழ்க்கை பயணங்களை வாழ்ந்து அது ஏதோ கழிச்சிட்டு போவார். ஆனால் இந்த அமைப்பு எல்லாமே நீசம் பெற்றவனுடைய அமைப்பில் வந்து ஏழாம் அதிபதியோ ரெண்டாம் அதிபதியோ 11ஆம் அதிபதியோ தொடர்பு இருக்கும் பட்சத்தில் இந்த ராகு கேதுக்கள் தாங்க ஒருவருடைய ஜாதகத்தை வந்து அப்படியே கனகச்சிதமாக தலைகீழாக தீர்ப்பு சொல்கிறவரே. மற்ற கிரகங்கள் வந்து அமர்ந்து அதனுடைய தசாபுத்தியில் அதனுடைய செயலை செய்யும். இந்த ராகு கேதுக்களுடைய தடை, தாமதம், போராட்டம், சிக்கல் இவங்க வந்து எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் இருக்கக்கூடிய ஜாதகர் தான் மிகப்பெரிய சாதனையாளராகவும் மிகப்பெரிய பணக்காரர்களாகவும் மிகப்பெரிய சந்தோஷத்தை அடையக்கூடிய ஜாதகர்களாகவும் மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கக்கூடியவர்களாகவும் மிகப்பெரிய அரசியல், அரசாங்கம், அரசு துறை சார்ந்த விஷயங்களில் ஆளுமை திறன் சிறந்த பதவிகளிலும் பட்டங்களிலும் இதெல்லாம் சொல்லக்கூடியது அனைத்துமே இந்த ராகு. சப்போஸ் அப்படியே ராகு தொடர்பு இருந்தாலும் அவர் ஏறிய நட்சத்திரங்கள் நின்ற கால அதிபதிகள் நல்ல ஆட்சி உச்சம் பெற்று நல்ல தன்மையில் இருந்தாங்கன்னா அதனுடைய தசாபுத்திக்கு அவருக்கு ராகுக்கோ கேதுவுக்கோ தசாபுத்திகள் வந்து தொடர்பு வந்து தீய தன்மை இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் டாப் லெவலில் வருவார். ஒரு ஜாதகத்தை எவ்வளோ அடித்து கீழே தள்ளுது. ஒரு ஜாதகத்தை ராகு கேதுக்கள் இருந்தாலும், சில ஜாதகங்கள் வந்து 6, 8 ராகு கேதுக்கள் இருந்தாலும் அவர் ஏறிய கால அதிபதிகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணும், அவர் ஏறிய கால அதிபதிகளுடைய தொடர்புடைய நட்சத்திரங்களுடைய தசாபுத்திகள் வந்து குறுகிய காலத்தில் இருக்கும், கடந்து போயிடும், சின்ன வயசுலேயே போயிடும், சின்ன கண்டங்களை சந்திச்சிருப்பாங்க. அதெல்லாம் தப்பித்து வந்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் அந்த லக்கணமும் 10ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தி காலங்களில் உச்சத்தை அடைவார்கள். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில், அக்காவினுடைய ஜாதகத்தில் தங்கையினுடைய வாழ்க்கை எவ்வளவு துல்லியமாக எடுத்து சொல்கிறோம் அப்படின்றது ஒரே ஒரு விதி தான். மற்ற எந்த விதியுமே இங்கே அப்ளை பண்ணல. லக்னாதிபதி எப்படி இருக்கார், 10ஆம் அதிபதி எப்படி இருக்கார், அவருடைய தசா எப்படி போயிட்டுருக்கு, அவருடைய புத்தி எப்படி போயிட்டுருக்கு. இவங்க பிறக்கும்போது சனி தசையில் பிறந்திருக்காங்க. புதன் தசை கடந்தது, கேது தசை கடந்தது, சுக்கிர தசை கடைசியாக புதன் புத்தி போயிட்டுருக்கு. அடுத்து கேது புத்தி முடிஞ்சால் சுக்கிர தசையை முழுவதும் 20 ஆண்டுகள் க்ளோஸ்.
ஆனால் இவங்களுக்கு வந்து லக்கணத்திலிருந்து 9ஆம் இடத்தில் சுக்கிரன் பரணி நட்சத்திர தன்னுடைய சுய காலில் உட்காந்துருக்காங்க. எப்படி இருக்கும் பாருங்க, 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய 3 10 ஆதிபத்தியம் பெறக்கூடிய தசாபுத்தி 19 ஆண்டுகள் 18 ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆனால் வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, படாத பாடுபட்டிருக்காங்க. சுபிட்சமான வாழ்க்கை இல்லை, அது அபிவிருத்தி இல்லை. அதற்கு என்ன காரணம் என்றால் ஒரே ஒரு விதி தான். நீசம் பெற்ற ராகுவுக்கு 6 8 கிரகங்கள் நின்று அந்த 6 8 பாவகத்தினுடைய தன்மையில 7ஆம் அதிபதி மாற்றிக்கொண்டார். 7ஆம் அதிபதி என்றால் திருமண பிராப்தம். ஒரு பெண்ணுக்கு வந்து 18-20 வயசு அடைந்தவுடன் அடுத்த கட்ட நிகழ்வு வந்து தன்னுடைய திருமண பிராப்தத்தில் கலந்து அவருடைய வாழ்க்கையை அவருடைய குடும்பத்தை அமைத்து கொண்டு அபிவிருத்தி செய்து அந்த வாழ்க்கையை பயணங்கள் செய்ய வேண்டும். அதுதான் குடும்ப அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தினுடைய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஜாதகி. இந்த தன்மை இல்லாத இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணும்? இது மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய சிக்கல் சமுதாயத்தில். ஏன்னா நீங்கள் எந்த இடத்துல பிறக்கிறீங்க, எந்த இடத்துல வாழுறீங்க, அந்த இடத்தினுடைய சூழ்நிலைகள் தான் உங்களுடைய உடலும் உங்களுடைய உள்ளமும் பயணம் பண்ணும். நாம் இந்தியாவில் பிறந்துட்டு திருமணமே செய்ய முடியாத தன்மையை பெற்றுக்கொண்டு நம்ம அயல் நாட்டினுடைய வாழ்க்கை முறையை இங்கே வாழ முடியாது. அப்படி வாழும் பட்சத்தில் நமக்கு வந்து சில பல போராட்டங்களை கொடுக்கும். இந்த ஜாதகத்துக்கு வருவோம். இந்த ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய உறவுகளுடைய ஜாதகத்தையும் துல்லியமாக எடுத்து சொல்லக்கூடிய சில சில பல விதிகள்லாம் இருக்குது. அது சுகர் நாடிகளை தான் மிக எளிமையாக எடுத்து சொல்லக்கூடிய விதி. இது எத்தனை லட்சம் ஜாதகத்துக்கு எடுத்து அப்ளை பண்ணாலும் அதுக்கு வந்து சரியாக பொருந்தும். இந்த விதிமுறைகளும் விதிகளையும் எனக்கு கற்றுத்தந்த எங்களுடைய குருமார்களுக்கு இந்த நேரத்தில் வந்து பல கோடி நன்றியை சமர்ப்பணம் செய்கிறேன். ஏன்னா இந்த விதியை, சுகர் நாடி விதியை அவ்வளோ அதி அற்புதமாக கனகச்சிதமாக மிக எளிமையாக புரிஞ்சுக்கிறக்கூடிய தன்மையில் இருக்குதுன்றதுனால உங்களுக்கு இந்த ஜாதகத்தை விளக்கம் போட்டு இவ்வளவு பொறுமையாக விளக்கியிருக்கேன். இந்த விளக்கும் ஜாதகம் உங்களுக்கு புரியும் பட்சத்தில் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா என்கிட்ட ஜாதகம் பார்க்கலாம். என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த ஜாதகம் மாதிரி இன்னும் பல ஜாதகங்கள் இதே போல் ராகு ஒரு இடத்துல ரிஷபத்தில் நின்று அதுக்கு 6 8 கிரகங்கள் நின்று அவர் வந்து தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாரு. தொழிலில் வந்து நிறைய முன்னேற்றங்கள் செய்து நிறைய மூளை செலவு செய்து நல்ல டேலண்ட்டு நல்ல திறமை இருக்குது, ஆனால் முன்னேற்றமே அடைய முடியலைங்க அப்படின்னு வந்து கேட்டார். இந்த பிராப்தம் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் எப்படி நீங்கள் முன்னேற்றங்கள் அடைய முடியும்? 40 வயசாகிடுச்சு, நான் அதில் 10 ஆண்டுகள் அனுபவத்தில் அந்த தொழிலை நடத்திட்டு வரேன்.
எல்லா விஷயத்தையும் நான் கடந்து வரேன். ஆனால் அந்த விருத்தி அபிவிருத்தி, ஒரு தொழில் செஞ்சோம்னா காஜோட மேலே ஏறணும்ல, அந்த அமைப்பு இல்லை, அதுக்கு ஏன் அப்படின்னு கேட்டு வந்தார். இந்த ராகுவுக்கு 6, 8 கிரகங்கள் இருந்து அந்த கிரகங்களினுடைய பாவகங்கள் உங்களுக்கு தொழிலில் அமைவதால், உங்களுடைய திருமணத்தில் அமைவதால் உங்களுக்கு அந்த பிராப்தம் இல்லாமல் போகிறது அப்படின்னு சொல்லி 40 வயது வரைக்கும் திருமணமும் இல்லை, தொழிலில் வளர்ச்சியும் இல்லை, அவருக்கு வீடும் இல்லை. இதெல்லாம் அதில் வந்து அந்த ராகு நீசம் பெற்ற ராகுவுக்கு 6, 8 ஒன்று வந்து மாட்டிக்கிச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக இது எந்த தசாபுத்தி வந்தாலும் எந்த காலங்களில் வந்தாலும் அது என்ன பண்ணும், சுற்றிக்கிட்டே வந்து அந்த ராகுவினுடைய காலில் தான் வந்து நிற்கும். 9 கிரகம் நிற்கிதுங்க, அது ராகுவினுடைய டச்சில் வந்துடும் அந்த ஜாதகர். அப்படி இருந்தால் தான் அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் தடை, வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலையும் அவர் வந்து வெற்றி அடையவே முடியாத அளவுக்கு இருப்பார். அதை அப்படியே தெளிவாக காமிக்கும். அவர் நின்ற காலாதிபதி இவர் இன்னொரு நட்சத்திரத்திலையும், அவர் நின்ற காலாதிபதி இன்னொரு நட்சத்திரத்திலையும் அவர் போயிட்டு நீசம் பெற்ற ராகுவோட தொடர்பு ஆயிடுவார். இந்த மாதிரி இருந்தால்தான் அந்த வளர்ச்சியை கொடுக்கவே கொடுக்காது. அதனால தான் சொல்கிறேன், நம்மளுடைய கர்ம பிராப்தம் எந்த இடத்துல வந்து நிற்கும்னா அந்த ராகு கேதுக்களுடைய 180 டிகிரியில் அப்படி சுற்றிக்கிட்டு வராங்க பாருங்க. மற்ற கிரகங்கள் அப்படி பிரிஞ்சு எங்கே வேணாலும் இருக்கலாம், அந்த 180 டிகிரியில் அந்த பரம்பு மாதிரி அப்படியே இப்படி சுற்றிக்கிட்டு வராங்க பாருங்க. அவங்க தான் வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து ஒரு ஜாதகரை வளர்ச்சியா வீழ்ச்சியான்றதை அவங்க தான் நிர்ணயம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் பார்த்து பயப்படுவாங்க ராகு கேதுக்களை பார்த்து. மற்ற விஷயத்திலே வந்து ராகு கேதுக்கள் எந்த விதத்திலையும் இந்த மாதிரி திருமண பிராப்தத்தை, வளர்ச்சியை, குடும்ப அபிவிருத்தியை, தொழில் அபிவிருத்தியை எந்த அளவுக்கு அந்த ராகு கேதுக்களுடைய பங்கு இருக்குதுன்றதை பார்க்கறது சுகர் நாடியில் பக்காவாக 100% தெள்ள தெளிவாக பொறித்து பார்க்கும்போது அதி அற்புதமாக தெரியும். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், என்னுடைய நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த விளக்கம் போதுமாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நேயர்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.